சரவணபவ.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு இந்த தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம்னா, மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் திருக்கோவிலில் தேர் அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கும் மக்களுக்கு காட்சி கொடுத்தாங்க. இந்த வருடத்தில் ஒரு நாள் இந்த பங்குனி மாதம் நடக்க இருக்கும் இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களின் திருவிழா பட்டி தொட்டிகள்னு சொல்லக்கூடாது, இந்த நகரப்புறங்களில் எங்கே இருந்த பக்தர்கள் எல்லாருமே இன்னைக்கு ஒரு நாள் இந்த மயிலாப்பூரை வந்து கால் வச்சிருவாங்க. நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்க ஜனங்களோட கூட்டத்தை பார்த்தீங்கன்னா எல்லார் முகத்துலையும் ஒரு மகிழ்ச்சி இருக்குது. அதாவது மகிழ்ச்சினா சிவனை வந்து தரிசிக்கிறதுக்கு எங்கெங்கேருந்தோ வந்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க இந்த ஆலயம். இந்த சிவபக்தர்களை பாருங்கள், சிவபக்தர்கள் எல்லாரும் மூஞ்சிலையும் ஒரு அப்படி ஒரு சந்தோஷம். அவங்க ஒவ்வொருத்தங்களும் பார்த்தீங்கன்னா கழுத்தில் ருத்ராட்சம் போட்டு கையில் அந்த சங்கு முழங்க, அதாவது சங்கே முழங்கு, அந்த கையில் வந்து அந்த சிவபெருமான மனசில் நினச்சிட்டு அவங்க பண்ணுற செயல்களும் அவங்க அந்த ஆன்மீக பயணமே வேறு. அதாவது சிவத்தை நீ உன் உடலுக்குள்ளே கொண்டு வந்துட்டேன்னா உனக்கு ஒன்றுமே தேவையில்லை. அதாவது சிவபெருமானை நீ மனசில் நினச்சைன்னா உனக்கு சொத்து, சுகம், வீடு எதுவுமே உன் கண்ணுக்கே தெரியாது. சிவம்தான். ஏன்னா அவர் தான் வந்து நம்மளுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடியவர். அதாவது ஒருவர் இறந்து விட்டால் அவர் இறந்ததுக்கப்புறம் அவர் ஆன்மா தனிமையில் நின்று அழுது கொண்டு இருக்கும்போது அங்கே கையை பிடிச்சி தூக்குவார் அந்த சிவபெருமான். ஏன் எல்லாரும் அவர் சுடுகாட்டில் இருக்காருன்னா, டேய் சுடுகாட்டில் அவர் இருக்காருன்னா நீ அங்கே தாண்டா அனாதையாக இருப்ப, உன்னை தூக்கிட்டு போகிறவனும் உன் சொந்தமும் எல்லாம் அங்கே போயிடும், நீ நிற்கதியாக அனாதையாக நிற்ப. அப்போ நிற்கும்போது அந்த இடத்துல அங்கே உனக்கு ஆதரவு கொடுத்து உன் கண்ணீரை தொடச்சி உன்னை தூக்கிட்டு போகிறது யாருன்னா சிவன்தான். உன்னோட ஆன்மாவுக்கு ஆறுதல் சொல்கிறது, மனுஷனுக்கு ஆறுதல் சொல்லிடலாம், ஆன்மாவுக்கு ஆறுதல் சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. அது இறைவனால் மட்டும் இருக்கும். அப்போ இறைவனை எல்லாரும் உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள நிறைவாக அந்த நெ அதாவது நெத்தியில் வந்து கொண்டாந்து வைக்கணும்னு சொல்லுவாங்க, அந்த நெத்தி புருவத்தில் கொண்டு வந்து வைக்கணுமாங்க. அந்த மாதிரி உன்னோட அந்த சிவன் சிவனோட நினைவையும் சிவனோட எண்ணத்தையும் அந்த பக்தியையும் மனசுலையும் உன்னோட இதயத்துலையும் நீ எப்பெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கியோ அப்பெல்லாம் வந்து உனக்கு அவர் கூட இருப்பார். அப்படி ஒரு சிறப்பு மிக்க இங்கே பாருங்கள், எல்லாரும் அவங்களோட முகத்தில் ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம். அப்படி எல்லாரும் வந்து கபாலி கபாலி கபாலின்னு அப்படி ஒரு கத்துறாங்க. ரஜினி கூட வந்து கபாலின்னு ஏன் பேர் வச்சாருன்னா அவருக்கு கபாலியை பற்றி தெரியும், அவர் எவ்வளோ பவர்ஃபுல் மனிதன் தெரியும். அருணாச்சலம்னு ஏன் பேர் வச்சாருன்னா அண்ணாமலையாரை பற்றி அவருக்கு தெரியும். அண்ணாமலையார் யார்? அங்கே கைலாசம் இல்லை, இந்த திருவண்ணாமலை தான் இங்கே உள்ள கைலாசம். இமயமலையில் இல்லை கைலாசம், இமயமலைக்கு ஈக்குவலான கைலாசம் இந்த திருவண்ணாமலையில் இருக்குது. எல்லாரும் அங்கே போய் முத்தி தேடுறாங்களோ இல்லையோ, எல்லாரும் இங்கே இந்த இந்த திருவண்ணாமலையில் வந்து எல்லாரும் வந்து சரணடைஞ்சிருவாங்க. அந்த சிவபெருமான்கிட்ட வந்து எல்லாருமே சரணடைஞ்சிருவாங்க. ஏன்னா அப்படி நெருப்பாக விண்ணுக்கும் மண்ணுக்கும் நிற்கிற ஒரு மனிதர், அதாவது அந்த சிவபெருமான் வந்து இங்கே வந்து நெருப்பாக நிற்கிறார் இங்கே. அப்போ நீ அங்கே போய் உன்னோட குறைகளை நீ அங்கே போய் கொட்டினன்னு வச்சுக்கோ, உள் மனசு சுத்தத்தோடு இருக்கணும். அதாவது ஒரு வீடு சுத்தமாக நீ வச்சுருந்தனா அந்த வீட்டுக்குள்ளே மகாலட்சுமி குடியேறும். உன் மனசை நீ சுத்தமாக வச்சுருந்தன்னா அங்கே இறைவன் குடியேறுவார். அதாவது வீட்டுக்குள்ளே வரக்கூடிய மகாலட்சுமி உன் குடும்பம் செல்ல செழிப்பாக வாழ்கிறதுக்கு உண்டான எல்லா சூழலையும் அந்த மகாலட்சுமி வந்து உனக்கு அள்ளி கொடுப்பாங்க. வீடை நீ சுத்தமாக வச்சுருந்தீங்கன்னா. என்னடா வீடு இப்படி இருக்குது, கசகசன்னு வச்சுருக்காங்கன்னு எவனாவது வீட்டுக்கு வரவன் சொன்னான்னா அங்கேயே போச்சு, உங்ககிட்ட எதுவுமே இல்லைன்னு அர்த்தம். அதே மாதிரி உன்னோட மனசை வந்து நீ தூய்மையாக நீ சுத்தமாக வச்சுருந்தேன்னா இறைவனை நீ கோயிலுக்கெல்லாம் தேடி போவானா, இறைவன் உனக்குள் இருப்பார். எண்ணமும் செயல்களும் நல்லா இருந்தால் இறைவன் நமக்குள் வருவார். அது வந்து எல்லளவும் ஐயமில்லை. இறைவனை நீ தேடி செல்ல வேண்டாம், இறைவன் உன்னை தேடி வருவான். நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும், அதாவது தனக்கு தேவையானதை நீ வைத்துக்கொண்டு பிறருக்கு உதவி செய், அதாவது இல்லாதவர்களுக்கு உதவி செய், உனக்கு தேவையானதை வச்சுக்கோ. அதாவது இறைவன் என்ன சொல்கிறான்னா, உன் தேவையை நீ ஃபஸ்ட்டு செஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறதுல ஒரு பகுதியை இல்லாதப்பட்ட ஏழை எளியவர்களுக்கு நீ வந்து தானம் பண்ணு. தானத்தில் சிறந்தது அன்னதானம். நீ தானம் பண்ண பண்ண இறைவன் உன்னை நெருங்கிக்கிட்டே இருப்பார். எந்த ஜீவராசிகளும் உன் பக்கத்தில் வர முடியாது, எமனே உன் பக்கத்தில் வர முடியாது. அதாவது கர்ணனை வந்து கொல்றதுக்கு வந்து பல முயற்சி பண்ணுவாங்க, பக்கத்தில் கர்ணன் பக்கத்துலேயே போக முடியாது. ஏன்னா டே அவன் செஞ்ச புண்ணியம் அவ்வளோடா, எமனால் கூட அவனை கொல்ல முடியாது. ஏன்னா அவன் செஞ்ச தர்மம் அவனுக்கு முன்னாடி நிற்கி, நான் நினச்சாவே கொல்ல முடியாது. அதாவது இறைவன் சொல்லுவார், நான் நினச்சா கூட அவன் உயிரை எடுக்க முடியாடா, அவன் அப்படிப்பட்ட தர்மன்டா, அவன் தர்மன். அதாவது அவன் தானத்தை என்ன கேட்டாலும் கொடுத்துருவான், உயிரை கேட்டாலே அதை அந்த கவசத்தை வேணும்னு சொல்லுவான், கலட்டி கொடுத்துருவான். அப்படி அதாவது இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களும் யாருன்னா அந்த சிவனுக்காக தன் உயிரை கொடுத்தவங்க. உயிர் இல்லை, அதாவது கண்ணப்ப நாயர் வந்து சிவனுக்கு கண்ணவே நோண்டி கொடுத்துருப்பாரு. அப்படி அதாவது ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா நான் திருநாவுக்கரசும் சரி, ஞான சம்பந்தரும் சரி, நீங்கள் அப்படியே அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களையும் வந்து நீங்கள் அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது நந்தனர் வந்து நந்தனர் வந்து ஒரு சாதாரண ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவர். அந்த ஏழை குடும்பத்தில் பிறந்தவர் அவர் அவருக்கு சிவன் மேலே அப்படி சிவன்தான் அப்படிம்பார். அப்படிப்பட்டவர் எங்கே போனார்? அவர் வேலை செய்கிற இடத்துல வந்து சிவனை நான் பார்க்கணும், சிவனை நான் பார்க்கணும், ஒரு டைமாவது நான் சிதம்பரம் போய் அந்த ஐயனை நான் நடராஜரை நான் பார்த்துறணும்னு சொல்லி எவ்வளவோ கெஞ்சுவார். அந்த முதலாளி வந்து, டேய் வேலையை பாடுறா, இங்கே வேலை செஞ்சாதான்டா உனக்கு சோறு, சிவன் உனக்கு சோறு போட்டுருவாரா அப்படிம்பார். ஒரு கட்டத்தில் ஊரில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு கோயிலுக்கு போவார் சாமி கும்பிட. கோயில் வந்து நந்தி மறைச்சிருக்கும் சாமியை. அவர் ஒரு பதிகம் பாடுவார், அப்படியே நந்தியே விலகும். நந்தி விலகணுன்னு அடாடா நந்தனுக்கு இவ்வளோ பவர் இருக்கா ஈசன்கிட்ட அப்படின்னு கூட வந்தவனே ஆச்சரியப்படுவானுங்க. ஆனாலும் அவரவர்கள் அன்றன்றைக்கு வேலை செஞ்சாதான் அவனுக்கு சோறு. இப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கு எதுக்குடா சிவம்? அதெல்லாம் இல்லாத இருக்கு, நிறையா இருக்கிறவன். நானே கோடிக்கணக்கில் சொத்து வச்சுருக்கிறேன், எனக்கே அந்த சிவன் காட்சி தரல, உனக்கு தந்துடுவானா? நீ யார்ரா, நீ சாதாரண ஒரு கூலிக்கார அப்படிம்பா. அதாவது சிவபெருமான் வந்து இவன் சிதம்பரத்துக்கு போகிறதுக்கு அவனுக்கு அவ்வளோ பரீட்சை வைப்பார். அந்த முதலாளி சொல்லுவார், இந்த ஏக் இந்த நிலம், இந்த காலி நிலத்தெல்லாம் வந்து நீ உழுது அறுவடைக்கு தயாராக வச்சுட்டு நீ போடா சிதம்பரம் அப்படிம்பாரு. எப்படி முதலாளி, இந்த வயலெல்லாம் உழுது நெல் அறுவடைக்குன்னா இது எவ்வளோ நாளாகும், இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு கேட்பார். அதெல்லாம் செஞ்சுட்டு நீ சிதம்பரம் போடா அப்படிம்பாரு. அப்படி அந்த அவ்வளோ அவர் ஒரு அந்த பரீட்சை வச்சு அதை வந்து அந்த சிவபெருமான் வந்து சொல்லுவார், இது என்னடா இதோட ஆயிரம் ஏக்கர்னாலும் சிவனால் நினச்சா எல்லாம் முடியும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானை நினச்சி அவர் அப்படியே உருகி அந்த வழி பாதையிலே கீழே விழுந்து விழுந்துருவார். நீ தான் எனக்கு, உன்னைய விட்டால் எனக்கு வழி இல்லை, உன்னை நான் பார்க்கணும், அதுக்கு எனக்கு நீ வழிகாட்டு, நான் இப்போ சிதம்பரம் போகணும் பாரு. பார்த்தீங்கன்னா அந்த தரிசு நிலமாக இருந்த அந்த வயல் அப்படி நெல் வந்து அறுவடைக்கு தயாராகி மறுநாள் காலையில் வந்து அப்படி பூத்து குலுங்கும், ஊரே ஆச்சரியப்படும். அந்த முதலாளி ஓடி வந்து காலில் விழுவான், என்னடா நான் டெய்லி வந்து அதை படிக்கிறேன் இதை படிக்கிறேன், என்ன ஏறெடுத்து கூட பார்க்காத சிவன் உனக்காக இவ்வளோ செய்கிறாரா அப்படின்னு காலில் விழுந்து நீ போடா, நீ சிதம்பரம் நீ எங்கே வேணாலும் போயிட்டு வாம்பார். அப்படி அவர் ஒரு நாயன்மார். அப்போ சிதம்பரத்தில் போய் அவர் கோயிலுக்குள்ளே போக முடியாது, ஏன்னா அவர் வந்து அந்த ஜாதியில் வந்து அவர் தாழ்த்தப்பட்டவர் அப்படிங்கிறதுக்காக கோயிலுக்குள்ளே போக அச்சப்படுவார்.
இறைவன் வந்து சொல்லுவார், அந்த நந்தன் ஒருத்தன் அங்கே படுத்திருக்கான்டா, அவனை கூட்டுவாடா, அவன் என்னை பார்க்குறதுக்காக வந்திருக்கான்னு எல்லாம் சொல்லுவார். அப்போ அங்கே இருக்கவன் ரெண்டு பேர் சொல்லுவான், ஏய் இவங்கெல்லாம் பொய் சொல்கிறாங்க, சாமி தான் சொன்னாருன்னு என்ன அப்படின்னு கேட்கும்போது, அப்போ வந்து நெருப்பு வளர்த்து அக்னி வளர்ப்போம், அக்னியில் இவர் இறங்கி வந்துட்டாருன்னா இவரை நம்ம வந்து கடவுள் வந்து இவரை பார்க்க சொன்னாருன்னு ஏற்றுக்கிடுவோம்பாங்க. அப்படி அப்படி போய் அவரை வந்து நெருப்பை வளர்த்தோன்னே சிவன் வந்து நான் இந்த நெருப்பில் இறங்கி தான் உள்ளே வரணும்னு இருந்ததுன்னா நான் இறங்குறேன்னு சொல்லி உள்ளே இறங்குவார். அப்படியே பூமலையாக பொழியும். அப்போ சிவபெருமானை எப்படி அவர் இதயத்துக்குள்ளே வச்சுருக்காரு, இதயம் சுத்தமாக இருந்தால் சிவன் கூடயே இருக்கும். அப்படிப்பட்ட அந்த அந்த நாயன்மார்கள், அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களும் சிவபெருமானுக்கு வந்து தொண்டு செஞ்சு சிவபெருமான்கிட்ட வந்து நல்ல பேர் வாங்கிருங்க. சிவன்கிட்ட நல்ல பேர் வாங்க முடியுமா? சிவனை நெருங்குறது ரொம்ப கஷ்டம். அவர் வந்து அவ்வளோ பரீட்சை வைப்பார். நீங்கள் முருகர், விநாயகர், மற்ற தெய்வங்களெல்லாம் நீங்கள் வந்து ஈஸியாக நெருங்கி உள்ளே போயிடலாம். ஆனால் சிவபெருமானுக்கிட்ட நீங்கள் போகணுன்னா அவர் பயங்கர சோதனை, பயங்கர பரீட்சையில் வைப்பார். ஆனால் அங்கே போயிட்டீங்கன்னா நாளும் கோளும் உங்களை ஒன்றும் செய்யாது. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் வந்து மனிதனாலையும் அந்த நவக்கிரகங்களாலையும் உங்களை ஒன்றுமே செய்ய முடியாது. உனக்கு செவ்வாய் தசை, சனி தசை, ஒரு தசையும் வராது. சிவ ஈசனை ஏன் கூட இருக்கான், நீ என்னடா அப்படிங்க அந்த அந்த ஒரு தைரியம் வந்துடும். அப்படிப்பட்ட அந்த அந்த அப்படி ஒரு தைரியத்தை கொடுத்தது யாருன்னா அந்த சிவபெருமான். அவன் அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களும் அந்த சிவனை வந்து அந்த சிவனை சரணடைஞ்சு இன்றைக்கி அந்த எல்லா கோயில்களிலும் சிவனுக்கு பின்பு அவங்க இருக்கிறாங்க. அப்படி அந்த சிவபெருமானை அப்படி உள்ளார அந்த காரைக்கால் அம்மையாரை பற்றி சொல்லணுன்னா அது நீங்கள் அந்த அம்மா வந்து என்னென்னா இங்கே திருவானைக்காவலில் வந்து முக்தி பெற்றிருக்கிறாங்க. திருவானைக்காவலில் முக்தி பெற்று சிவபெருமானை வந்து முழுசாக நனைஞ்சு இல்லற வாழ்க்கையிலேருந்து வெளியில் வந்து சிவன் தான் சொந்தன்னு கைலாயத்துக்கு போயிருக்காங்க. அப்போ அவங்க கால் எடுத்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு படியிலையும் லிங்கம் இருந்திருக்கு. ஆஹா, சிவன் மேலே நம்ம கால் வச்சு போவோம் அப்படின்னு ஒன்று தலகுல நடந்திருக்காங்க. தலகுல வந்து கையை ஊனி கைலாயத்தில் ஒரு ஒரு படியாக வந்து கையாலேயே நடந்து போய் சிவபெருமானை தரிசிச்சிருக்காங்க. சிவபெருமான் வாங்க தாயே அப்படின்னு நான் அம்மா நாங்களா சிவபெருமானே அம்மான்னு கூப்பிடுற அளவுக்கு அப்படி பக்தியில் அவங்க உள் அந்த சிவனை அப்போ எப்படி நினச்சிருப்பாங்க. சிவனுக்கே அம்மா காரைக்கால் வாங்க தாயே அப்படின்னு காரைக்கால் அம்மையாரை சிவபெருமான் கூப்பிட்ருக்காரு கைலாயத்தில். அப்போ எப்படி எப்படி வந்து அவங்க வந்து உள் உணர்வோட சிவபெருமானை வந்து அவங்க தரிசிச்சிருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க. அப்படி அப்படி சிறப்பு மிக்க இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களும் இந்த வருடத்தில் ஒரு நாள் வந்து இந்த மக்களை சந்தித்து இந்த மக்கள் குறைகளை தீர்ப்பதற்காக இன்றைக்கி வெளியில் வந்திருக்காங்க. இந்த பங்குனி மாதம் எல்லா மக்களும் வந்து இந்த கபாலீஸ்வரரை உள்ளம் முருக வேண்டி அவங்களுக்கு தேவையான பார்த்தீங்கன்னா தர்மம்னு அங்கே போய் பார்க்கணும். தர்மம் எப்படி பண்ணுறாங்கன்னு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இந்த மயிலாப்பூர் பகுதியில் நேற்று எல்லாரும் வயிறார சாப்பாடு போட்டாங்க. அதில் சாப்பிட்டதில் அடியேனும் ஒருத்தன், நானும் நேற்று அந்த அன்னதானம் தான் சாப்பிட்டேன். அப்படி தெருவுகளில் பார்த்தீங்கன்னா அவங்களால முடிஞ்சது ஒருத்தர் பிஸ்கட்டு, ஜூஸு, சில பேர் பார்த்தீங்கன்னா தலை வாழை இலை போட்டு சாப்பாடு போடுறாங்க எல்லாத்துக்கும். அப்போ எவ்வளோ மகிழ்ச்சியாக அந்த சிவபெருமான் வந்து அவங்கள வச்சுருப்பாருன்னு பார்த்துக்கோங்க. அதாவது தர்மம் நீ செய்ய செய்ய உன்னிட்ட செல்வமும் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட இந்த மயிலாப்பூரில் இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களும் நேற்று இந்த பகுதியில் வந்து மக்களுக்கு காட்சி கொடுத்து மக்களெல்லாம் சந்தோஷப்படுத்தியிருக்காங்க. அதாவது சிவபெருமான் வந்து எப்படி நாயன்மார்களை சந்தோஷப்படுத்தினாரோ அதே மாதிரி நேற்று வந்து நாயன்மார்கள் வந்து வீதி உலா வந்து மக்களெல்லாம் சந்தோஷப்படுத்தியிருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா யார் முகத்துலேயும் ஒரு சின்ன சோகம் கூட இருக்கக்கூடாது, இருக்காது. எல்லாரும் மகிழ்ச்சி பொங்கி அப்படி பார்த்தீங்கன்னா தான தர்மங்கள் அப்படி எல்லாம் நெத்தியில் விபூதியோட ஃபுல்லாக. நான் நேற்று வந்து அப்படி அவ்வளோ மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது. நேற்று கபாலியை வந்து நான் நித்தம் வாரத்தில் இரண்டு மூன்று நாள் அந்த கபாலியை போய் பார்க்குறதுக்கு போயிடுவேன். ஆனால் இந்த நாள் மறக்க முடியாத நாள். அப்படி மகிழ்ச்சியாக எல்லா தெய்வங்களும் நேற்று வந்து மயிலாப்பூரை வந்து அப்படி அலங்கரிச்சிட்டு மக்களுக்கு வந்து அந்த அவங்க கேட்ட வரத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்படி ஒரு சிறப்பு மிக்க இந்த மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வீதியில் வந்து அவ்வளோ சந்தோஷமாக அந்த மயிலாப்பூரவே வந்து மகிழ்ச்சி படுத்திட்டு போயிட்டாங்க. அதை மாதிரி அந்த நாயன்மார்கள் வழி முதல் அந்த நாயன்மார்கள் ஒவ்வொரு நாயன்மார்களும் அவங்கள பின்பற்றுங்க. நாவுக்கரசர், திருநாவுக்கரசரையும் நீங்கள் நாவுக்கரசரெல்லாம் வந்து ஒரு குழந்தைய பாம்பு தீண்டும், அவர் வந்து ஒரு பாடல் பாடியே வந்து அந்த குழந்தைய உயிர் தெளிக்க வைப்பார். அப்போ சிவபெருமான் வந்து அவருக்கு அவரோட சொல்லுக்கு எப்படி கட்டுப்படுறாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட இந்த நாயன்மார்கள், இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களும் சிவபெருமானுக்கு வந்து எப்படி தொண்டு செஞ்சுருப்பாங்க, எப்படி வந்து அவரை ஆட்கொண்டிருப்பாங்க, அவங்களுக்கு என்னெல்லாம் கிடச்சிருக்கும் அப்படிங்க அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி நீங்கள் அவங்களோட கதைகளை நீங்கள் படிங்க. அதாவது சிவபெருமானை நீங்கள் வந்து பின் தொடரணும்னா நாயன்மார்களோட கதைகளை நம்ம முன்னோர்கள் வந்து நிறைய எழுதி வச்சுருக்காங்க. நிறையா புத்தகங்கள் இருக்குது. இப்போல்லாம் வந்து யூடியூப்லேயும் இருக்குது கதைகள். அந்த கதைகளை வந்து நீங்கள் படிங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்களையும் நீங்கள் படிக்கணும்ல, ஒரு நாலஞ்சு முக்கியமானவர்களோட நீங்கள் படித்தீங்கனாலே சிவன் மேலே உங்களுக்கு பற்று அப்படி வரும். அப்படிப்பட்ட இந்த இந்த இறைவன், இந்த சிவன், இந்த மயிலாப்பூர் கபாலீஸ்வரர், அவரை வந்து நினைத்தாலே வந்து உங்களுக்கு உள்ளம் உருகுதையா அப்படின்ற மாதிரி எல்லாருமே உள்ளம் உருகி நேற்று வந்து கபாலி கபாலி கபாலின்னு குழந்தைங்க முதற்கொண்டு கத்துது. அப்படி ஒரு பவர்ஃபுல் ஒரு மேன் நம்மளோட காடு இந்த கபாலீஸ்வரர் நேற்று வந்து ரொம்ப அருமையாக வந்து இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களோட வீதி உலா வந்து மக்களுக்கு தேவையான அனைத்தையும் நேற்று வாரி வழங்கிட்டு போயிருக்காரு. இந்த ஒரு வருஷமும் இந்த மக்கள் மகிழ்ச்சி சந்தோஷத்தில் இருப்பாங்க. அடுத்த வருஷம் வரைக்கும் அடுத்து எப்போ வரும்டான்னு எதிர்பார்த்துருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய வீதி உலா வந்து இந்த தொகுப்பை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நம்ம எல்லோரும் வந்து ஆன்மீகத்தில் தான் ஜெயிக்க முடியும். மனுஷனை மனுஷனாக ஜெயிக்க முடியாது. ஒருத்தன் ஆன்மீகத்துக்குள்ளே இறங்கி போனான்னா யாரை வேணாலும் ஈஸியாக ஜெயிச்சிடலாம். ஏன்னா அவன் மூஞ்ச பார்த்தாலே எல்லாரும் வந்து சரணடைஞ்சிருவாங்க. இறைவன் நம்மளுக்கு அப்படி ஒரு சக்தியை கொடுப்பாரு. நன்றி, வணக்கம்.